வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் மிரள வைத்த தனிநபர் கடன். பெரும்போகத்திற்கான நெல் கொள்வனவு இம்மாத இறுதியில் ஆரம்பம். வீரவசனம் பேசி திரியும் ஊழல்வாதிகள் அனுரவை கடுமையாக சாடிய முன்னாள் எம்பி. நாடளாவிய ரீதியில் 30,000 ஆசிரியர் வெற்றிடங்கள். பேருந்துகளில் இருந்து சாரதிகளுக்கு எதிராக சட்டத்தை அமல்படுத்தும் போலீசார் எழுந்த கடும் எதிர்ப்பு. தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். கட்டுநாயக்கவில் தரையிறங்க முன் திசை மாற்றப்பட்ட விமானங்கள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் தனிநபர் கடன் 13 லட்சம் ரூபாயை தாண்டியுள்ளதாக கணக்காய்வாளர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கை அரசாங்கத்தின் நிதிநிலை அறிக்கையின்படி 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் திகதிக்குள் செலுத்தப்பட வேண்டிய மொத்த பொது கடன் தொகை 29,150 பில்லியன் ரூபாவுக்கும் அதிகம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் திகதியுடன் ஒப்பிடுகையில் இது 6.47% அதிகரிப்பாகும் என கணக்காய்வாளர் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. 2023ஆம் ஆண்டில் 8,31,951 மில்லியன் ரூபாய் வெளிநாட்டு கடன்கள் பெறப்பட்டுள்ளதுடன் 75,41,282 மில்லியன் ரூபாய் திரைசேரி பில்கள் மூலமாகவும் பெறப்பட்டுள்ளது. இதன்படி 2022ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும் போது 2023ஆம் ஆண்டு பெறப்பட்ட உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கடன்களின் அளவு 67.4% அதிகரிப்பு என குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் நிதிநிலை அறிக்கையின்படி 2023ஆம் ஆண்டு தனிநபர் கடன் பெறுமதியும் அதிகரித்துள்ளதாகவும் அது 13,22,793 ரூபாவாகும் எனவும் கணக்காய்வாளர் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதேவேளை 2022ஆம் ஆண்டில் தனிநபர் கடன் தொகை 12,34,358 இருந்த நிலையில் இது ஒரு வருடத்தில் 88,435 ரூபாய், அதாவது 7.16% அதிகரித்துள்ளது. எனினும் நாட்டில் வெளிநாட்டு கையிருப்பு அளவு வலுவாக இருப்பதாக மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பெரும்போகத்திற்கான நெல் கொள்வனவு இந்த மாதத்தின் இறுதி வாரத்தில் ஆரம்பமாக உள்ளது. நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் மஞ்சுள விண்ணலந்த இதனை தெரிவித்துள்ளார். இதற்கமைய தற்போது நெல் களஞ்சிய சாலைகளை சுத்தப்படுத்தும் பணிகள் இடம்பெற்று வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 3 லட்சம் மெட்ரிக் டன் நெல் களஞ்சியப்படுத்தக்கூடிய இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்துடன் நெல் சந்தைப்படுத்தல் சபை உள்ளிட்ட வர்த்தக அமைச்சுக்கு சொந்தமான கட்டடங்களும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் மஞ்சுள பின்னலந்த தெரிவித்துள்ளார்.
கடந்த ஆட்சியில் குற்றமிழைத்தவர்கள் இன்று சுதந்திரமாக நடமாடுகிறார்கள். அவர்களுக்கு எதிராக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான அரசு நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏனென முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஆட்சியில் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்கள், மக்களை வதைத்தவர்கள் மற்றும் மக்களை படுகொலை செய்தவர்கள் அரசியலில் இருந்து மக்களால் ஒதுக்கப்பட்டாலும் அவர்கள் இன்று சுதந்திரமாக நடமாடுகிறார்கள். அவர்களுக்கு எதிராக அனுர அரசு ஏன் இன்னமும் சட்ட நடவடிக்கை எடுக்கவில்லை? வாக்குமூலம் என்ற பெயரில் ஒரு சிலர் மாத்திரம் விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களும் வெளியில் வந்து வீரவசனம் பேசிக்கொண்டு திரிகின்றார்கள். ஊழல் மோசடிக்கு முற்றுப்புள்ளி வைப்போம், மோசடியாளர்களையும் கொலையாளிகளையும் சிறையில் அடைப்போம் என்று தேர்தல் காலங்களில் மக்கள் முன்னிலையில் பிரச்சாரம் செய்து ஆட்சிக்கு வந்த அனுர தரப்பினர் குற்றவாளிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏன்? அவர்கள் வழங்கிய உறுதிமொழிகளை விரைவாக நிறைவேற்ற வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் 30,000 ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுகின்றன என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி ஆங்கிலம், விஞ்ஞானம், கணிதம் மற்றும் அனைத்து பாடங்களுக்கும் ஆசிரியர் வெற்றிடங்கள் இருப்பதாக அமைச்சின் செயலாளர் நாலக கலுவவ தெரிவித்துள்ளார். வாரிசுகள் இல்லாமல் ஆசிரியர்களால் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். புதிய ஆசிரியர்கள் பணியமர்த்தப்படும் வரை இடமாற்றம் பெற முடியாது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. பேருந்துகளில் சிவில் உடை அணிந்து சாரதிகள் மேற்கொள்ளும் குற்றங்களை கண்காணிப்பதை நிறுத்தி வீதியில் இருந்து சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தவறான பாதையில் செல்லும் சாரதிகளை அவதானித்து சட்டத்தை அமுல்படுத்தும் திறமை போலீசாருக்கு இருப்பதாக சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்தார். பேருந்துகளில் இருந்து விதிமீறல் செய்யும் சாரதிகளுக்கு எதிராக சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு சாரதிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருவதாகவும் இந்த நடவடிக்கையை நிறுத்தாவிட்டால் பேருந்து மறியல் போராட்டம் கூட நடத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கு மேலதிகமாக சில சாரதிகள் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் கூட முறைப்பாடு செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் தற்போதைய நிலைமை தொடர்பில் பிரதி பொலிஸ்மா அதிபருடன் கலந்துரையாட திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பேருந்துகளில் பொருத்தப்பட்டுள்ள உபகரணங்களை அகற்றுமாறு தமது சங்கம் கூட பேருந்து உரிமையாளர்களுக்கு அறிவித்து வருவதாகவும் கடந்த காலங்களில் துணை கருவிகளை பொருத்துவதற்கு அதிகாரிகள் அனுமதி வழங்கியதாகவும் அவர் கூறினார். இந்த நிலையில் விசேட போக்குவரத்து கண்காணிப்பு நடவடிக்கையின் நீட்சியாக தற்போது பொது போக்குவரத்து வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள அபாயகரமான மேலதிக உதிரி பாகங்களை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து கண்காணிப்பு நடவடிக்கையின் மூலம் விபத்துக்களை குறைத்து மக்களின் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளோம். ஆகையால் போக்குவரத்து கண்காணிப்பு நடவடிக்கைக்கு எத்தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தாலும் தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்ல உள்ளதாக போலீஸ் அத்தியட்சகர் போலீஸ் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி புத்திக மானதுங்க தெரிவித்தார்.
இலங்கையில் தங்கத்தின் விலையானது கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் இன்று சற்று குறைவடைந்துள்ளது. கொழும்பு செட்டியார் தெருவின் விலை நிலவரங்களுக்கு அமைவாக 24 கரட் தங்கம் ஒரு பவுனின் விலையானது இன்று 2,10,500 ரூபாவாக உள்ளது. 22 கரட் தங்கம் ஒரு பவுனானது 1,94,500 ரூபாவாக உள்ளதாக அகில இலங்கை நகைகள் விற்பனையாளர் சங்க பொதுச் செயலாளர் ஆர். பாலசுப்ரமணியம் தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை சூழவுள்ள பகுதியில் இன்று காலை நிலவிய பனிமூட்டமான வானிலை காரணமாக 4 விமானங்கள் தரையிறங்குவதற்காக வேறு விமான நிலையங்களுக்கு திருப்பி அனுப்பப்பட்டன. பனியுடனான வானிலை காரணமாக விமானிகளால் ஓடுபாதையை சரியாக அவதானிக்க முடியாமையினால் குறித்த விமானங்கள் மத்தள மற்றும் இந்தியாவின் திருவனந்தபுரம் ஆகிய விமான நிலையங்களுக்கு திருப்பி அனுப்பப்பட்டன. துபாய், சீனா, இந்தியா மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளிலிருந்து இலங்கைக்கு பயணித்த விமானங்களே இவ்வாறு வழிமாற்றப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் பனியுடனான வானிலை சீரடைந்ததன் பின்னர் குறித்த விமானங்கள் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க தவறிய 12 ஜனாதிபதி வேட்பாளர்களில் மீதமுள்ள 5 பேருக்கு எதிராக அடுத்த வாரம் வழக்கு தொடரப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தற்போது 7 ஜனாதிபதி வேட்பாளர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது குறித்து தேர்தல் ஆணைக்குழு அதிகாரியொருவர் தெரிவிக்கையில், செலவு அறிக்கை சமர்ப்பிப்பு முடிந்த அன்றே தபால் மூலம் அறிக்கை அனுப்பப்பட்டதால் ஒரு வேட்பாளர் மீது வழக்கு தொடரப்படாது என கூறினார். மேலும் செலவு அறிக்கையை வழங்காத வேட்பாளர் மீது வழக்கு தொடரப்பட்டால் அந்த வேட்பாளர் மாகாண அல்லது உள்ளூராட்சி சபை தேர்தலில் வேட்பாளராக நிற்க முடியாது என தேர்தல் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத 1040 வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அண்மையில் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள KARULIE MEDIA YouTube சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.